வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, தர்மையான விளைக்காமுக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேதாகமத்தினுடைய காரியங்களை வெளிப்படுத்தல் சுவிசேஷத்தில் ஒவ்வொரு சபையையும் நாங்கள் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்று ஏழாவது சபையாக லவோதிக்கேயா சபையை நாங்கள் பார்க்க எங்களுக்கு கிருபை தருவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசுவீராக, அநேகருக்கு இது ஆசீர்வாதமாக்கி தருவீராக. இயேசுவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய கிருபையினால கடந்த சில ஞாயிற்றுக்கிழமை தோறும் நாம் ஏழு சபைகளை குறித்து தியானித்து கொண்டே வந்தோம். எபேசு சபை, சிமிர்னா சபை, பெர்கமோ சபை, தியாத்திரா சபை, சர்தை சபை, பிலடெல்பியா சபை, இன்று கடைசியாக லவோதிக்கேயா சபை. எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா? இந்த ஒவ்வொரு சபையை தியானிக்கிறது ஒரு பெரிய பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. வெளிப்படுத்தல் மூணாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். மூணாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்முடைய கண்கள் பதிந்திருக்க வேண்டும். பதினாலாவது வசனத்தை வாசிங்க தம்பி.
லாவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாய் இருக்கிற ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது,
ஆ ரொம்ப அருமையா அவர் ஒவ்வொரு பாருங்க, கடந்த ஆறு சபைகளையும் பார்க்கும் பொழுது தன்னை அறிமுகப்படுத்துறார். He introduces himself. ஒவ்வொரு டைம்லயும் அவருடைய இன்ட்ரடக்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லா இடத்துலயும் ஒரே விதமான இன்ட்ரடக்ஷன் இல்லை. அப்போ அவர் எவ்வளவு பெரிய தேவன் உண்டு, எவ்வளவு பெரிய கர்த்தர் உண்டு. What a mighty God we serve. அவர் தன்னை சொல்லும் பொழுது என்னை என்னவெனில் உண்மையும் சத்தியமுள்ள சாட்சி, தேவனுடைய சிருஷ்டிக்கெல்லாம் முந்தினவர் ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது, அவருடைய அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறார், சகலத்தையும் சிருஷ்டித்தவர். அவர் என்ன சொல்லுகிறார் என்றதையும் அந்த பதினைந்தாம் வசனத்தை வாசிங்கப்பா.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்.
ஆ
நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல. நீ குளிராயாவது அனலையாவது இருந்தால் நலமாயிருக்கும்.
பாருங்க, அவர் முன் எல்லா சபைகளையும் எப்படி ஆரம்பிக்கிறார்னா, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். கர்த்தர் நம்மை அனுதினமும் கண்காணிக்கிறார், ஒவ்வொரு நிமிடமும் கண்காணிக்கிறார், ஒவ்வொரு சபையினுடைய நிகழ்ச்சி நிரல்களையும் கண்காணிக்கிறார். கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறவர், எல்லாரையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். எல்லாரோடையும் எப்படி இருக்கிறாய், என்ன மாதிரி இருக்கிறாய் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா நம்ம பண்றதெல்லாம் பண்ணலாம், கர்த்தர் கண்டுக்க மாட்டாருன்ட்டு. நியாய தீர்ப்பு நாள் ஒன்று இருக்கிறது, அன்னைக்கு பார்க்க போறேன் எப்படி வேடிக்கையெல்லாம் பார்க்க போறாங்கன்ட்டு. எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். அந்த வசனத்தை பார்க்கும் பொழுது நீ அவர்களுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் எப்படி கொடுக்கிறாரு? நீ குளிரும் இல்லை அனலும் இல்லை. பாருங்க, ஒண்ணு நீ வந்து நல்லா ஃபயரா இரு, இல்ல ரொம்ப கோல்டாயிரு, நடுவுல இருக்கிறான், நடுவுல இருக்கிறான்.
மத்திய சிறைச்சாலையில இல்லை ஒரு கைதியை பார்த்தேன். பார்த்தா அவனை கிறிஸ்தவன் மாதிரி தெரிஞ்சிருந்தது. என்னை பக்கத்தில் வந்தோடனே பிரைஸ் லார்ட் சொல்லிட்டான். ஸோ பக்கத்தில் போனேன். தம்பி ரட்சிக்கப்பட்டிருக்கியான்னு கேட்டேன். ரொம்ப சிம்பிளான கேள்வி கேட்டேன். ரட்சிக்கப்பட்டிருக்கியான்னு கேட்டேன். சுமாரான ரட்சிப்பு. எனக்கு அன்னைக்கு தான் தெரியும் ரட்சிப்புல கூட சுமாரான ரட்சிப்பு இருக்குன்ட்டு. அவன் என்ன சொல்றான், சுமாரான ரட்சிப்பு. கடையில் போய் கடைக்காரன்ட்ட எப்படி சார் வியாபாரம் எப்படி? சுமாரா இருக்கு சார். இப்படி ஒவ்வொருத்தரா சுமாரா இருக்குன்னு. ஆனா இவன் வர ரட்சிப்பு கூட சுமாரா இருக்கு. இப்ப இந்த நிலைமையில தான் இவங்க இருக்கிறாங்க. அனலும் இல்லை குளிரும் இல்லை, ரொம்பவும் ஜாஸ்தியா இல்லை, ரொம்ப இருக்காது, ஏதோ கடமைக்கு தான், கடமைக்கு தான். இதுபடிதான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏதோ வருஷத்துல ஏதோ சர்ச்சுக்கு சும்மா போயிட்டு வருவாங்க, அட்டண்டன்ஸ் தான் கொடுப்பாங்க சர்ச்சில், அனல் கிடையாது, சும்மா அப்படி போயிட்டு வருவாங்க. கிறிஸ்மஸ்க்குன்னா அவங்களுக்கு அந்த ஒரு இருபத்தஞ்சு நாள் ஒரே பயங்கர கொண்டாட்டத்தில் இருக்கும். கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் சூப்பரா இருக்கும். இருக்கிற பணம் இருக்கோ இல்லையோ நல்லா செலவழிச்சிருவாங்க. ஆனா அதுக்கு பிறகு ஜனவரி மாசம் தான் திண்டாட்டம் ஆரம்பிக்கும். கையில பணம் இல்லாம நடுங்கிட்டு இருப்பாங்க. இந்த அடுத்த வசனத்தை பார்ப்பா.
இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன்.
ஆஹ் பாருங்க, இப்போ கர்த்தர் எப்படி வா, இப்ப எல்லாருக்கும் வாந்தி வருது. ஆனா ஆண்டவர் எப்படி வாந்தி எடுக்கிறாருன்னா, இந்த அனலும் இல்லை குளிரும் இல்லாத கேஸ் எல்லாம் வாந்தி பண்ணி போடுறாரு. அவர் வாந்தி பண்ணி எங்க போடுவார் தெரியுமா? அப்படி தூணு துப்புனாருன்னா நரகத்துல போய் கிடப்பான் அவன். நேர பாருங்க, அவருக்கு தெரியும் எங்க துப்பணும்ட்டு. பரலோகத்துல அவர் துப்ப மாட்டாரு. அவன் அங்கிருந்து துப்பிட்டாருன்னா நாம நேர போய் நரகத்துல கிடப்போம். அனலும் இல்லை குளிரும் இல்லை. இப்படிப்பட்டவங்க லவோதிக்கேயா சபையில மட்டும் இல்ல, இங்கேயும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. அனலும் இல்லை குளிரும் இல்லை. எவ்வளவு பரிதாபமான ஒரு சூழ்நிலை பாருங்க. எந்த சபைன்னு பாருங்க, அங்கேயே ஒரு அனலும் இல்லை குளிர் இல்லாத விசுவாசிகள் நிறைய பேர் வருவாங்க. வருவாங்க, ஆலயத்துல உட்காருவாங்க, அப்படியே அலேக்கா வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க ரொம்ப நல்ல மனுஷர்கள். ஏன்னா ஆஹ், திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஆண்டவர்கிட்ட என்ன சொல்லுவாங்க, உனக்கும் எனக்கும் என்ன என்ன அந்த பேய் சொன்ன அதே வார்த்தை தான், உனக்கும் எனக்கும் என்ன என்ன. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் உட்காந்துருவாங்க. கர்த்தரை ஏமாத்த முடியாது. அடுத்த வசனத்தை பார்ப்ப.
நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமா இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவில்லை என்றும் சொல்லுகிறபடியால்.
ஆ ஆ ஆ பாருங்க, இப்போ அவன் எப்படிப்பட்ட ஆளா இருக்கிறான்னு பாருங்க. அவனுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாயிருக்கிறான். அவனை பார்த்தா ரொம்ப பரிதாபமான நிலைமையாய் இருக்கிறது. அவன் தரித்திரத்திலும் இருக்கிறான், குருடனாய் இருக்கிறான். அவனுக்கு வேதம் புத்தகத்தை பற்றி கடமைக்கு தான் வாசிப்பான். என்ன பிரதர் பைபிள் படிச்சீங்களா? படிச்சாங்க. ஏதாவது உனக்கு புரிஞ்சுதா? ஒன்னும் புரியல, அப்படி பார்த்தேன் வந்தேன், அவ்வளவுதான். இப்படிதான் இருப்பாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் அவர்களுடைய பாவ வாழ்க்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நிர்வாணியுமாகியும் இருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்ல, அவங்க எப்படி இருக்கிறாங்க? ஐஸ்வர்ய
ஐஸ்வர்யனாயன் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறை இல்லை என்றும் சொல்லுகிறபடியால்.
ஆஹ் பாருங்க, அவன் என்ன சொல்றான்? நான் ரொம்ப பணக்காரனா இருக்கிறேன், எனக்கு தேவைகள்லாம் இருக்கு, எல்லா திரவியம் எல்லாமே தேவைகள்லாம் இருக்கு என்று சொல்லுகிறபடினால். இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு பெரும்பாலான ஆட்களுடைய வாழ்க்கை. ஏன்னா பிரதர் ஜெபத்துக்கு வந்தீங்களா? ஏன்டா எல்லாமே இருக்கு பிரதர், நான்லாம் அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லை, நான்லாம் ஜெபம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, எனக்கு என்ன வேணும், எல்லாம் உங்களுக்கு எதாவது வேணும் கொடுக்குறேன், அப்படி கொடுக்குற மாதிரி இருக்கான் ஊழியக்காரன். அந்த மாதிரிலாம் வேண்டாம். இவ்விதமாக தன்னை உயர்த்துகிறான். தன்னுடைய செல்வத்தின் கௌரவத்தினால கர்வத்தினால தன்னை உயர்த்தி கொள்ளுகிறான். இப்படிப்பட்டவர்கள் அந்த லவோதிக்கேயா சபையில் இருந்தார்கள். அடுத்த வசனத்தை பார்ப்பா.
நான் நீ ஐஸ்வர்யனாகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும் நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன்.
ஆ இப்போ இவனுடைய நிலைமை நீங்க பார்த்தீங்கன்னா, நீ ஐஸ்வர்யன் ஆகும்படிக்கு பாருங்க, அவனுடைய நிலைமை நிலைமை எப்படி இருக்கு? நெருப்பிலே உன்னை புடமிட்டேன், நான் உன்னை பரிசுத்த பண்ணினேன். கர்த்தர் சுட்டெரிக்க வேண்டிய காரியத்தை சுட்டெரித்து கொண்டே இருக்கிறார், புடமிட்டு கொண்டே இருக்கிறார். அவனுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? நீ நிர்வாணியமா அவலட்சணமாய் தோன்றாதபடி, நீ பாவத்தில் வாழ்ந்து விடாதபடி, நீ கெட்டு சீரழிந்து நாசமாய் போகாதபடி கர்த்தர் உன்னை புடமிடுகிறார், உன்னை சரிப்படுத்துகிறார். காரணம், அவருக்கு வேண்டியது கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்ன தெரியுமாங்க? பரலோகத்துல நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரத்தையும் என்னிடத்தில் வாங்கி கொள்ளவும். பரலோகத்துல போன உடனே கர்த்தர் கொடுக்கிற பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமாங்க? வெண் வஸ்திரத்தை கொடுக்கும்படி கர்த்தர் இருக்கிறார், ரெடியா இருக்கிறாரு. பாருங்க, நிறைய பேரு என்ன பிரதர் ஒயிட் அண்ட் ஒயிட், இல்ல பிரதர் அப்பதான் மேல போலாம், இங்க போட்டு பிரயோஜனம் இல்லை, அங்க அவர் கொடுக்குறேன்றாரு, அதான் முக்கியம், அதான் பெஸ்ட். அந்த யூனிஃபார்ம் இருந்தா தான் பெஸ்ட். வெண் வஸ்திரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். எவ்வளவு பேரின்ப பாக்கியமா இருக்கு தெரியுமா? அந்த வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது, நீ பார்வை அடையும்படி, உன் வாழ்க்கை உன் கண்கள் சரியாக தெரியும்படி, வேதாகமத்தினுடைய மறைபொருள் சத்தியம் உனக்கு வெளிப்படும்படி, வேதாகமத்தினுடைய ஆழமான காரியங்களை கர்த்தர் உன்னோட பேசும்படி, உன் கண்கள் திறக்கப்படுவதற்காக என்ன பண்றாரு? கலிங்கம் போட வேண்டும் என்று உனக்கு என்ன சொல்றாரு? ஆலோசனை சொல்லுகிறார். எப்பா உன் கண்ணு நல்லா இருக்கணும், என்ன உன் கண்ணு நன்றாய் இருக்கணும், உனக்கு ஏதோ தூர பார்வை அருகில் உள்ள பார்வைக்கு மங்கிட்ட பிரச்சனை இல்லை, உன் கண்கள் நன்றாக இருந்தால்தான் பரிசுத்த வேதாகமத்தை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஞான கண்கள் உனக்கு வேண்டும், ஆவிக்குரிய கண்களை வேண்டும். வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது தாவீது சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல உம்முடைய வேதத்தில் உள்ள மகத்துவங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். Open my eyes that I may behold wonders out of thy law. நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். பல முறை வாசித்திருக்கலாம், பல முறை தியானித்திருக்கலாம், ஆனால் இன்று கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். வேதாகமத்தை வாசித்திருக்கலாம், ஆனால் இந்த ஏழு சபைகள் எவ்வளவு பேரின்ப பாக்கியமா இருக்கிறது பாருங்க. கர்த்தர் நமக்கு கண்களை திறக்கிறார். அதுக்காகத்தான் உனக்கு கர்த்தர் கலிங்கம் போட்டு உன்னை நன்றாக பார்வையடையும்படியாக செய்கிறார். அடுத்த வசனத்தை பார்ப்பா.
நான் நேசிக்கிறவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகையால் நீ ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு.
கர்த்தர் தெளிவாக ஒரு அருமையான என்ன சொல்றாரு? நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். தகப்பன் தன் மகனை தண்டிக்கிறார்னா அவனுடைய நலனுக்காக தான் தண்டிக்கிறார். பெரம்பை கையாட மகனை பகைக்கிறார். உன்னுடைய நலனுக்காக, நல்வாழ்வுக்காக நீ நல்லா இருக்க வேண்டும், தவறு செய்துவிடக்கூடாது, உன்னை ஆலோசனை கொடுக்கிறார். தகப்பன் நேசிக்கிறவர்களை சிட்சிக்கிறார். ஒரு போதகருடைய வேலை என்னங்க? சபையை சீர்படுத்துவது, சபையை சரிப்படுத்துவது, உள்ளதை உள்ளதென்று வேதாகமத்திலிருந்து எடுத்து உரைப்பது. அப்போது எதுக்காக? சபை மக்கள் தவறிவிடக்கூடாது, சபை மக்கள் நரகத்துக்கு போய்விடக்கூடாது, வேதாகமத்தினுடைய காரியத்தின்படி அவர்கள் வேற விதமாய் நடந்து விடக்கூடாது. ஆண்டு அதற்காகத்தான் ஒரு போதகருடைய கடமை, போதகருடைய கடமை. அநேக மக்கள் என்ன பிரதர் முந்தி அந்த சர்ச்சுக்கு போனீங்க, இப்ப மாறிட்டீங்களே. அவர் என்னங்க எப்ப பார்த்தாலும் என்ன பார்த்துட்டே பேசுறாரு, என்ன பார்த்துட்டே என்ன நான் செஞ்சதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இல்ல, நீ நலமாய் இருக்க வேண்டும், நீ ரட்சிக்கப்பட வேண்டும், பரிபூர்ணம் அடைய வேண்டும். தகப்பன் நேசிக்கிற எவர்களோ அவர்களை சிட்சிக்கிறார், சிட்சிக்கிறார். இன்றைக்கு அந்த காலத்துல எனக்கு விவரம் தெரிஞ்சு ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல இருக்கும் போது அங்க டீச்சர் வரான்னா, அங்க வாத்தியார் வரான்னா இங்க ஓடியே போயிருவேன், இங்க ஓடியே போயிருவேன். ஆனா இப்ப அப்படி கிடையாது. வாத்தியார் டீ பையனை பார்த்தோன்னா ஓடி போயிடுறாரு. எல்லாம் மாறிட்டு, எல்லாம் மாறிட்டு அப்படி இருக்கு இன்னைக்கு. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு இப்போ. அப்ப என்ன பண்ணோம்னா எல்லா ஜனங்களும் இளம் சமுதாயம் சீர்கெட்டு தான் போவார்கள். நம்மை தகப்ப பாரு, அந்த வசனம் ரொம்ப பிடிச்சிருக்கிறது. அந்த இடத்துல நீங்க பாருங்க, நேஸ் நான் நேசிக்கிறவர்களும் அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு. எதற்காக பவுல் தன்னுடைய நிருபத்துல அருமையா சொல்வாரு, நான் அன்போடு வரட்டுமா பெரம்போடு வரட்டுமா? எப்படி இருக்கு பாத்தீங்களா?
எந்த ஊழியக்காரனாவது இந்த கன்வென்ஷன் ஸ்பீக்கருக்காக நான் வர என்னை அழைத்ததுக்காக நன்றி, நான் எப்படி அன்போடு வரட்டுமா, கையில் ஒரு ஏகே ஃபார்ட்டி செவனோட வரட்டுமா? வேண்டாம் பிரதர், சாரி, மீட்டிங் கேன்சல்டு, நீங்கள் வராதீங்க. இப்படி இருந்தால் எப்படி இருக்காங்க? இப்படி இருந்தால் எப்படிங்க இருக்கும்? கன்வென்ஷன்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கு நடக்கு தெரியுமா? நான் பெரிய பெரிய கன்வென்ஷனுக்கெலாம் போனவன், அங்கே போன உடனே என்கிட்ட தனியாக பாஸ்டர் ரூம் கூட்டிகிட்டு போயிடுவார். நான் ஏதோ பேச போறாருன்னா கூட்டிகிட்டு போ வந்தேன். பாஸ்டர் அன்பா பேசுங்க, பாவத்தை பற்றி கண்டிக்காதீங்க, எதை பற்றி ரொம்ப ஓவரா பேசிடாதீங்க, எந்த காரணத்தை கொண்டு அப்படி அவர் பண்றது. அப்ப நான் சொன்னேன், எதுக்கு நான் இங்க வந்தேன், நான் எதுக்கு இங்க வந்தேன், அதான் இன்னைக்கு தெரியல. இதான் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. இந்த சீரழிவுக்கு காரணமே மக்களுக்கு மனசை புண்படுத்தாதபடி பேசணுமா. உண்மையாக ஆவிக்குரிய வாழ்க்கையில எல்லாரும் சீரழிஞ்சு நாசமா போவாங்க. இதுதான் இன்னைக்கு நடக்கிற காரியம். நம்ம இன்னைக்கு அவர்களை சீர்படுத்துவதற்காகத்தான் நாம் இருக்கிறோம். அதுக்காக என்ன சொல்றாரு? ஆகையால் ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு. ஜாக்கிரதையா இருந்து என்ன பண்ணணுமா? நீ மனம் திரும்பு. மீட்டிங் போனவங்களாம் அந்த காலத்துல மனம் திரும்பினாங்க. மீட்டிங் போனவங்கெல்லாம் எப்படி பா ஊழியக்காரர் அப்படி கட்டன் ரைட்டா பேசுனாரு, என் வாழ் என்னை பற்றியே சொல்லிட்டாரு, நான் இதெல்லாம் இருந்து வெளியே வரணும், அப்படி ஒரு காலங்கள் உண்டு. அந்த மாதிரி காலங்கள் உண்டு. இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? அந்த மீட்டிங் போன பிறகு தாங்க எனக்கு எல்லா கெட்ட பழக்கம் வந்துச்சு அப்படி சொல்றவங்க எல்லாம் இப்ப இருக்கிறாங்க. நீ மனம் திரும்ப என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ச- சபைக்கு வருவது எதற்காக? பரலோகத்துக்கு போவதற்கு உன்னை ஆயத்தப்படுத்துகிற ஸ்தலம் தான் சபை. அந்த இடத்துல வந்து நீ மனம் திரும்பாமல் இருந்தால் உன்னை என்ன பண்ணுவாரு கர்த்தர்? என்ன சொல்றாரு? உன்னை வாந்தி பண்ணி போடுவேன். தொடர்ந்து வாசிப்பா.
இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே கூட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான்.
கர்த்தருடைய அன்பு பாருங்க. வாசப்படியில நின்று கதவை தட்டுகிறார். வாசற்படியிலிருந்து கதவை தட்டுகிறார். அநேகரோட தட்டி கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு தடவையும் நீ சில தொலைக்காட்சி வாயிலாக செய்திகளை கேட்கும் பொழுது வசனத்தின் மூலமாய் உன்னோட பேசுகிறார். வேதாகமத்தை திறக்கும் பொழுது வசனத்தின் மூலமாய் பேசுகிறார். அதனாலதான் நிறைய பேருக்கு வேதத்தை வந்து எது வாசிப்பாங்கன்னா, சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு இருபத்தி மூணாம் சங்கீதம் இருபத்தி மூணு படிச்சுட்டு ஆமேன்னு போட்டுருவாங்க. முடிக்க அது மேல போக மாட்டாங்க. கர்த்தர் நம்மோடு பேச வேண்டும். ஆண்டவரே, என் தவறுகளை நீர் சுட்டி காண்பியும், என் தப்பான காரியங்களை நீர் என்னோட பேசும் ஆண்டவரே, நான் அதை விடுகிறேன். கர்த்தர் அப்படிப்பட்ட மக்களை தான் பார்க்கிறார். வாசப்படியில நின்று தட்டி கொண்டே இருக்கிறார். பலருக்கு தட்டி கொண்டே இருக்கிறார். சிலர் திறப்பார்கள், சிலர் திறக்கவே மாட்டார்கள். உள்ளே இருந்துகிட்டா நான் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம வாசற்படியிலிருந்து கதவை தட்டி கொண்டே இருக்கிறார்கள். கடைசியாக அவன் செத்த உடனே இவன் போய் பரலோக வாசலை தட்டிக்கிட்டே இருப்பான். அப்போ வந்துட்டு நீ யார்ப்பா நீ? நான் பூமியிலிருந்து வந்திருக்கேன். பூமியிலிருந்து வந்திருக்கேன், இப்போ என்ன வேணும் உனக்கு? நான் ஐயா உள்ள போகலான்னு நினைக்கிறேன். நீ எல்லாம் உள்ள போக முடியாது. என்னய்யா என்ன போய் உள்ள போகக்கூடாதுன்னு சொல்றீங்க? நான் சாதாரண ஆள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் யங் பார்ட்னர், எங்க அப்பா எங்க அப்பா ஓல்டு பார்ட்னர். எந்த பார்ட்னருக்கு இந்த இடம் கிடையாது. நீ உன் பேர் இங்க கிடையாது, நீ வெளியே போயிரு. கர்த்தரை ஏற்றுக்கொண்டால் பரலோகம், கர்த்தரை புறக்கணித்தால் அக்கினி கடல் தான். தேவ நீதி உள்ள நியாயாதிபதி வாசப்படியிலிருந்து கதவை தட்டுகிறார். மனம் திரும்ப வேண்டும். நீ ஆண்டவருக்காக உண்மையான கர்த்தருடைய பிள்ளையாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் விரும்புகிறது என்ன? தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தான் இரக்கம் பெறுவான். நம்ம வாழ்க்கையில ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அடுத்த வசனத்தை பார்ப்பா.
நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்திருக்கிறது போல ஜெயம் கொள்ளுகிறவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்திலே என்னுடைய கூட உட்காரும்படி அருள் செய்வேன்.
ஆ ம் எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? ஒவ்வொரு சபைக்கு அவர் சொல்லும் பொழுது ஜெயம் கொடுக்கிறவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆனா இந்த லவோதிக்கேயா சபையில ஸ்பெஷல் ஆசீர்வாதம் கொடுக்கிறார், ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்கிறார். என்ன ஃபெஸ்டிவல் ஆஃபர் என்று சொன்னால் மிகையாகாது. அவ்வளவு பெரிய ஆஃபர் கொடுக்கிறார். என்ன ஆஃபர் பார்த்தீங்களா? ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவனோடு கூட உட்கார்வது போல. பாருங்க, ஜெயம் என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவனோடு கூட உட்காருவதில் நான் அவர் என்னோடு கூட உட்காருவார். எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? ஐயாவுடைய சீட்ல நான் உட்கார போறேன். Praise God. பிதாவுடைய வலது பார்சத்துல ஐயா உட்கார்ந்தாருன்னா அந்த நாற்காலியில நானும் கூட சேர்ந்து உட்கார போறேன். எவ்வளவு எனக்கு பெரிய சந்தோஷம் தெரியுமா? இன்னைக்கே நினைச்சா என் எப்பயுமே போய் மேல போய் உட்காந்துடலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு உன்னதமான அனுபவம். அந்த உன்னதமான அனுபவம், ஜெயங்கொள்கிறவன் அவனுக்கு என் பிதாவினுடைய நான் உட்கார்ந்து பிதாவினிடத்தில் உட்கார்ந்தது போல என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காருவான். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? பக்கத்துல உட்காரணும்னு கூட சொல்லல, என் முன்னால உட்காருவான்னு கூட சொல்லல, என் கூடவே உட்காருவான். பாடுறோம், ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். ஆனா நீ ஜெயம் கொள்கிற கிறிஸ்தவனா இருக்கிறாயா? தோல்வி அடைந்த கிறிஸ்தவனா இருக்கிறாயா? பரலோகத்துக்கு போகக்கூடிய கிறிஸ்தவனா இருக்கிறாயா? நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிற கிறிஸ்தவனா இருக்கிறாயா? மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். வேதாகமம் எதற்காக எழுதப்பட்டிருக்கிறது? நாம் பரலோகத்துக்கு போகிற இது ஒரு வழிகாட்டி புஸ்தகமாய் இருக்கிறது, வழிகாட்டி புஸ்தகமாய் இருக்கிறது. என்று மனம் திரும்பினால் நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? இன்றைக்கு இந்த வசனத்தை நான் பார்க்கும்போது என் உள்ள சந்தோஷத்தினால் நிரம்பி வழிகிறது. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறது, காது உள்ளவன் கேட்க கடவன். ஏழு சபைகளில் அவர் சொன்ன ஒரே காரியம் என்னது? காது உள்ளவன் கேட்க கடவன். எல்லாரும் காது இருக்குல்ல? எல்லாரும் காது இருக்குன்னு யாராவது காது இல்லைன்னா சொல்லுங்க, இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் பக்கத்துல இருக்கார், கூட்டிட்டு வந்துடுறாரு. காது உள்ளவன் கேட்க கடவன். நம்முடைய காது எதற்காக? வசனத்தை கேட்க.
வசனத்தின்படி நடக்க, வார்த்தையின்படி செவி கொடுக்க, கர்த்தருடைய வசனத்தின்படி செவி கொடுக்க. எந்த மகன் எந்த மகள் வசனத்துக்கு படி ஜீவிக்கிறாளோ அவன் அழுகையில எந்த பேயும் வரவே முடியாது, எந்த பிசாசும் வர முடியாது. நாம் ஆராதிக்கிற இயேசு நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. என் கர்த்தர் கூட இருக்கிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான காரியமா இருக்கு பாருங்க. நம்முடைய தேவன் பெரியவர். கர்த்தர் உன்னை பார்க்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உன்னை பார்க்கிறார். நீ வெற்றியுள்ள கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும். நீ பரலோகத்துக்கு போகிற கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும். ஆலயத்துக்கு போற கிறிஸ்தவனாக இருப்பது பிரயோஜனமே கிடையாது. நான் பரலோகத்துக்கு போயிடுவேன், கண்ணை மூடினா ஹெவன்ல போய் உட்காந்துருவேன். அதான் ஆசீர்வாதம். That is the blessing. That is the blessing. இன்னைக்கு அதான் ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தர் விரும்புகிறது என்ன? ஹெவனுக்கு போயிடுவோம் பிரதர். அத்த எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தேன், அவரு பத்திரமா வச்சிருந்தார். என்ன பிரதர்னு, சர்ச் மெம்பர்ஷிப் கார்டுங்க, இதை எங்கேயோ தொலைஞ்சிடக்கூடாதுன்ட்டு நான் பத்திரமா வச்சிருக்கேன்ட்டு. பிரதர் இது எதுக்கு என்ன? இல்லை, ஹெவனுக்கு போனா இதை காட்டணும்னு என்ன உள்ள விட்டுருவாங்க. நீ போய் தப்ப தவறி இங்க காட்டிட்டு வச்சுக்கோயேன், உனக்கு உடனே நரகத்துக்கு அனுப்பிடுவார். சர்ச் மெம்பர்ஷிப் கார்டா உனக்கு தேவைப்படுது மகனே, உன் இருதயத்தை தான் தான் கேட்டார் ஒழிய உன் மெம்பர்ஷிப் கார்டோ இதெல்லாம் தேவையில்லை. ஜாக்கிரதையா இருக்க வேண்டும், ஜாக்கிரதையா இருக்க வேண்டும், ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஒருத்தர் என்கிட்ட அருமையா பேசும்போது சொன்னாரு, நான் எல்லா ஊழியக்காரனுக்கும் கொடுக்க வேண்டிய அமௌண்ட், வெயிட்டான அமௌண்ட் கொடுத்துட்டேன். அதனால நியாயம் தீர்ப்புல என்னை பார்த்த உடனே அந்த ஊழியக்காரங்க என்னை பார்த்து இதை நம்ம ஆளுப்பா, அது உள்ள விட்டுருன்னுவாங்க. நீ சொல்லிட்டல, முதல்ல அந்த ஊழியக்காரனை பரலோகத்துக்கு போறானான்னு பாரு முதல்ல. என்னங்க எப்படி பேசுறீங்க? அவ கர்த்தருடைய வார்த்தையின்படி நியாயம் தீர்ப்பு உண்டு. ஒரு இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கா உண்மையாய் பரிசுத்தமா இருக்கிறாயா, கட்டாயமா பரலோகம். ஜெயம் கொள்ளுகிறவன் பரலோகம், ஜெயம் கொள்ளாதவன் நரகம். இன்றைக்கு நாம் மனம் திரும்புவோமாக. கர்த்தர் பார்த்து உன்னை சொல்லுகிறார், நீ அனலும் இல்லை குளிரும் இல்லை, உன்னை வாந்தி பண்ணி போடுவேன். மனம் திரும்புவோமாக. கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக இந்த வார்த்தையின்படி நாம் ஜாக்கிரதையா நடப்போம். போகிற இடம் பரலோகத்துக்கு நாம் போய் சேர்வோமா என்று பார்க்க வேண்டும். கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு சோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நேரத்துக்காக உமக்கு நன்றியோடு சோத்தரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் பரலோகத்துக்கு வந்து சேர்வதற்காக ஆயத்தமாய் இருக்கட்டும். ஆண்டவரே, தீமை அவர்களுக்கு நேரிடாதபடி கர்த்தருக்கு உண்மையும் உத்தம ஊழியக்காரராக இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்தமாய் வாழும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் அவருடைய தவறுகள் எதுவாக இருந்தாலும் சுட்டி காண்பித்து அவர்களை பரலோகத்துக்கு நல்வழியில நடத்துவீராக. அவர்களை தவறான பாதையில போய் கொண்டிருப்பார்கள் என்றால் அவர்களை திருந்தி பரலோகத்தில் வருவதற்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.